அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய ஒருத்தர் யாரு தெரியுமா? கிரகங்கள்லேயே சனி பகவானை தான் எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அந்த சனி பகவானை எல்லாரும் பார்த்து பயப்படணுமா அப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு நீதிமான் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஏன்னா அவர் யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தான் தண்டனை கொடுப்பாரே தவிர தப்பு செய்யாதவர்களுக்கு தண்டனையை ஒருபோதும் கொடுக்க மாட்டார். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அப்போ அந்த சனீஸ்வரன் கொடுத்தால் நம்மளால மறுக்கவே முடியாது, மாற்றவும் முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு நிகழ்வு. சரி, இவர் யாருக்கெல்லாம் நன்மைகளை தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பகவான் இப்போ மீனத்துல இருக்கிற காரணத்தினால, இந்த Meenam ரிஷபத்திற்கு 11ஆம் வீடாக வர்றதுனால ரிஷப ராசியினருக்கு நன்மைகளை தருவார். சரி, மேஷத்துக்கு நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்னா, மேஷத்திற்கு அவர் விரயத்துல இருக்கிறதுனால விரயத்தை இந்த நேரம் நீங்கள் செய்த நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி சுப விரயமாகவோ அசுப விரயமாகவோ உங்க ஜாதகத்தில் சனி பகவான் ஒரு கட்டத்தில் இருப்பார் பாருங்க, அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த விரயங்களை கூட்டியோ குறைச்சோ கொடுப்பார். அதே சமயம் ஃபியூச்சருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டையும் இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் அவர் தான் கொடுக்க போறார். சரி, இப்போ ரிஷபத்திற்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். 11ல சனி இருக்கார். 11இல் சனி அமர பல வழியில் லாபம் உண்டு. அந்த லாபம்லாம் எனக்கு கிடைக்கணும் இல்லையா? கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். உங்க ஜாதகத்துல அந்த சனி பகவான் சிறப்பாக இருக்காரு அப்படின்னா இந்த சனி பகவானால நன்மைகள் உங்களுக்கு 100% கிடைக்கும். இல்லை உங்க ஜாதகத்தில் சனி பகவான் சிறப்பாக இல்லைன்னா இந்த லாபம் என்ன பண்ணும், உங்களுக்கு கை கெட்டாத காணல் நீராக மாறிவிடும். அப்போ இயல்பா சனி பகவான் ரிஷபத்திற்கு நன்மையை தரக்கூடியவரா, முழு சுபராக நன்மைகளை தரக்கூடியவராகவே இருக்காரு. அதனால இந்த ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டங்கள் சூப்பரான பலன்களை கொடுக்க போறார். சரி, மிதுனத்திற்கு சனி பகவான் என்ன பண்ணுவாருங்க? மிதுனத்திற்கு சனி பகவான் நல்லது கெட்டது ரெண்டுக்குமே அவர் தான் பொறுப்பாளி. அவர் என்ன பண்றாரு, ஒரு அழுத்தமான ஒரு சூழ்நிலையில போய் நிற்கிறாரு. உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த அழுத்தம் உங்களை தொழிலில் பிஸியாவே வச்சிருக்கும். உங்க ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா வேலையை விட்டு வெளியில போக வேண்டிய சூழ்நிலைகளை கொடுத்துரும். Kadagam த்துக்கு சனி பகவான் எப்படி இருக்கார்? Kadagam த்திற்கு சனி பகவான் பாக்கியமாக ரொம்ப சிறப்பா இருக்காரு. ஆனால் இந்த 7, 8 ரெண்டையும் அவர் தான் தொடர்பு படுத்தணும். அதனால நண்பர்கள் மூலமாக உங்க ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்ததுன்னா வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக ஒரு பாக்கியமான அமைப்பை நீங்க இப்போ அனுபவிப்பீங்க. இதே உங்க ஜனனகால சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா அந்த நண்பர்கள் மூலமாக பாக்கியத்தை இழப்பீர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சிம்மத்துக்கு சனி பகவான் எப்படிங்க இருக்கிறாரு? இப்போ அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகுதுன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான், 8இலே சனி இருந்தால் தொட்டதெல்லாம் பிரச்சனை. உங்க பிறப்பின் ஜாதகத்தில் சனி பகவான் சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்காருன்னா இப்போ 8ல் இருக்க சனி பகவான் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, Kanni க்கு சனி பகவான் எப்படி இருக்காரு? Kanni க்கு சனி பகவான் 7வது வீட்டில இருந்து சனியுடைய பார்வை நேரடியாக விழுகுது. பொதுவாக சொல்லுவாங்க சனி பார்க்க சகலமும் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சனி பகவான் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்திருந்தா இப்போ 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தை எல்லாம் வாரி தரக்கூடியவராக, குலதெய்வத்தினுடைய அத்தனை அனுகிரகத்தையும் பெற்றுத்தரக்கூடியவராக மாறிடுவார். அதுவே உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா நண்பர்களால் நிறைய பிரச்சனைகள், மன கஷ்டம், பண கஷ்டம், கடன், வம்பு, வழக்கு அப்படின்னு அத்தனையுமே சந்திக்க வேண்டியது இருக்கும். சிறை கண்டம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து Thulam க்கு சனி பகவான் எப்படி இருப்பாருங்க? சனி பகவான் Thulam ராசிக்கு நன்மைகளை தரக்கூடிய கிரகம். ஆனால் இப்போ இருக்கிறது என்னவோ 6ஆம் இடத்துல. இப்போ இடத்துக்காக வீட்டுக்காக கடன் அப்படிங்கிறத கேட்டு போனீங்கன்னா கடன் கிடைக்கும். அப்போ கடன் கிடைக்கிறது நன்மையா கெட்டதா? உங்க ஜனன ஜாதகத்துல அந்த சனி பகவான் நல்ல அமைப்புல இருக்காருன்னா இப்போ இந்த கடன் சுபக்கடனாகவே இருக்கும். ஒரு நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க. அது உங்களுக்கு இடத்துக்கோ வீட்டுக்கோ வண்டி வாகனங்களுக்கோ சொத்துக்காகவோ இருக்கும். இதுவே நல்ல இடத்துல இல்லைன்னா இடம் மூலமாக, வீடு மூலமாக, சொத்து மூலமாக நீங்கள் கடனாளி ஆயிடுவீங்க. அந்த கடனை கட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். சரி, Vrichigam த்துக்கு சனி பகவான் நல்ல நன்மைகளை தரக்கூடியவராக இருப்பார். இப்போ 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. 5ல சனி இருப்பது நல்லது. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சுகம் எல்லாத்துக்கும் சனி பகவான் தான் காரணம். அதுவே உங்கள் ஜனன ஜாதகத்திலையும் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் இந்த காலகட்டங்கள் 100 இல்லை 200% பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க, நல்ல பலன்களாக. உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா கம்யூனிகேஷன் கட் ஆகிடும், இடம் வீடு சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், உங்கள் மனசு ஒரு நிலை இல்லாமல் தவிக்கும், உங்கள் மனசில் ஒரு விதமான பயம் ஏற்படும். இது எல்லாமே பிரச்சனைகளை சந்திப்பீங்க. Dhanusu க்கு சனி பகவான் வருமானத்தை தரக்கூடியவர், உங்கள் பேச்சு வன்மையை கூட்டக்கூடியவர். இப்போ அவர் நாளில் இருக்காரு, ஐயோ அர்த்தாஷ்டம சனின்னு பயப்படாதீங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காருன்னா உங்கள் பேச்சினால உங்களுக்கு சொத்து சுகம் எல்லாமே கிடைச்சிடும். இதுவே ஜனன ஜாதகத்தில் சரியில்லைன்னா உங்கள் பேச்சாலையும் உங்களை கம்யூனிகேஷனாலையும் உங்கள் சொத்து சுகம் எல்லாத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். சரி, மகரத்திற்கு சனி பகவான், மகர ராசிக்கே அவர் தான் அதிபதி. அப்போது இந்த மகரத்திற்கு சனி பகவான் 3ல இருக்காரு. 3லே சனி இருந்தால் முச்சந்தி மனிதனும் முடிசூடா மன்னனாவான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த 3ல உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்கேற்ற பலன்கள் இந்த நேரத்தில் கிடைக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லைன்னா உங்களுடைய முயற்சியாலையும் உங்கள் பேச்சாலையும் உங்களுக்கு விபரீதங்களான சூழ்நிலைகள் ஏற்பட்டுடும். Kumbam த்திற்கு சனி பகவான் 2ல இருக்காரு. போச்சு வாக்குல சனி, என்ன பேசினாலும் பிரச்சனையாகும், பயப்படாதீங்க. இந்த Kumbam த்திற்கு வெளிநாட்டு பயணத்தினால வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வெளிநாடு தொடர்புடைய நிகழ்வுகளில் ஈடுபட்டால் உங்களுக்கு சாதகமான காரியங்கள் உண்டு. ஆனா உங்க ஜனன ஜாதகத்துல அந்த சனி பகவான் நல்லா இருக்கணும். Meenam த்திற்கு எப்படி இருப்பார்? Meenam த்திற்கு ஜென்ம சனி போச்சு, ஜென்மத்துல சனி வந்து உட்காந்துருச்சா தொலைஞ்ச ஏழரை சனி தான், உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த சனி பகவான் லாபம் விரயம் இது ரெண்டையும் தரக்கூடியவர் லக்னத்திலே இருக்காரு. உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்து உங்களுக்கு இப்போ அட்சய லக்னமும் நல்ல அமைப்பில் போகுது அப்படின்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்துவார். நல்ல மனமகிழ்ச்சியாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு சேர்த்து வைப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு யோசனைகள்லாம் தோணும் அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஜனன காலத்தில் சனி நல்லா இல்லைன்னா நீங்கள் முன்னாடி பயந்த மாதிரி தொட்டதெல்லாம் விரயமாயிடும், நஷ்டமாகும், பணம் விரயம், அலைச்சல், மன கஷ்டம், தூக்கமின்மை, இப்படி எல்லா வகையிலையும் தொந்தரவுகளை சந்திப்பீங்க. அப்போது எது வலிமைன்னு நினைக்கிறீங்க? கோச்சார கிரகங்களா ஜனனகால கிரகங்களான்னா? இந்த கோச்சார கிரகங்கள் வழி கிடைக்கணும் கொடுக்கணும்னா கூட ஜனனகால கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டுமே இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ சனி பகவான் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? நம்ம பிறக்கும்போது சனி பகவான் நல்லவர்னு ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்திருந்தோம்னா இந்த சனி பெயர்ச்சி எப்போதும் நமக்கு நன்மையாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் சனி கொடுக்கறத நம்ம பரிபூர்ணமாக அடையணும் அப்படின்னா அந்த சனி பகவானை நம்ம மனசார நம்ம செய்த தவறுகளுக்காக பிரார்த்தனை பண்ணி விரும்பி வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அவர் நமக்கு நன்மையே தருவார். சனி பகவான் எல்லாருக்கும் நன்மையே தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நன்றி, மீண்டும் வணக்கம்.